நம்ம ஊரில் மாதிரி நினச்ச நேரம் குடுகுடுன்னு ஓடி போய் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு இருக்க முடியாது. வியாழன், வெள்ளி, சனி இந்த கிழமையில தான் ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கும்போது போய் வாங்கிட்டு வருவோம். நேற்று கடைக்கு போனப்போ வந்து ரொம்ப நாள் ஆச்சு சின்ன வெங்காயம் வாங்கி. சரி நல்லா இருந்துச்சு. ஒவ்வொரு நேரம் ரொம்ப பொடியாக இருக்கும், பார்க்கவே பிடிக்காது. ரேட்டும் அதிகமாக இருக்கு இல்லையா, அதனால் வந்து எடுக்கிறதுக்கு யோசிப்பேன். நேற்று வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் வந்து பையன் நேற்றே நைட்டு வந்து மஞ்சள் போட்டு தொண்டெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது, மிளகெல்லாம் போட்டு பால் கேட்டிருந்தான். சரி காலையிலையும் ஒரு வாட்டி போட்டு கொடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். எனக்கு என்னமோ எப்போவுமே தெரியல, கிச்சனுக்குள்ளே நான் எப்போ ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்கனோ அந்த டைமில் மட்டும் எங்கள் மாமியார் ஞாபகம் வந்துடும். ஏன்னா நான் கல்யாணம் ஆன புதுசில் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, எப்போ கிச்சனுக்கு வந்தாலும் மேலே ஸ்டவ்வு துடைக்காமல் இருந்தால் சும்மா ஒரு துணியை வச்சாவது துடைக்கணும் அப்படின்னுவாங்க. ஸ்டில் நான் அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். பாப்பா வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருந்தா, பையன் கொஞ்சம் எக்ஸாம்க்காக படிச்சுட்டு இருந்தான். அப்படியே நான் வந்துட்டு அவள் 2 வேலைக்கு தான் என்கிட்ட வருவாள். ஒன்று அந்த உச்சி எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்கள்ல அதுக்கும், அப்புறம் வந்து துப்பட்டாவை பின் பண்ணி விடுறதுக்கும். மற்ற எல்லாமே வந்து அவள் தான் எனக்கு கொஞ்சம் இப்போல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்குது. ஹெல்ப் அப்படின்னும் போது நீங்கள் பார்க்குற வீடியோஸ் சில நேரம் வந்து நான் ட்ரைபாட் போட்டு போட்டு எடுக்கிறேன் அப்படின்றதால டக்கு டக்குன்னு மேடம் வந்து எடுக்கிறதுக்கு வருவாங்க. கூப்பிட்ட உடனே கிளம்பிட்டு இருந்தாலும் ஓடி வந்து எடுத்துட்டு ஏதாவது கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பா.
இங்கே பார்த்தீங்களா நம்ம வீட்டு மயிலோவை பார்த்தீங்களா? மயிலோவை சம்மருக்கு ஏற்ற மாதிரி. என்ன பாளையம்? ராஜைபாளையம் இல்லை, ராஜபாளையம். நீங்கள் போய் கிளம்பலாம். என்ன வேணும்? ஐயையோ, என் மயிலோ குட்டி மாதிரியே இல்லையே, என் மயிலோ குட்டி மாதிரியே இல்லையே இது. கீழே விட, ட்ரெஸ் யூனிஃபார்ம் போட்டு தூக்காத, கீழே இருக்கு. படிக்கிற ஸ்டைல பாருங்க. ஐ என்ன ஐயோ,
நல்லா வெயில் அதிகமாக இருக்கா, அப்படியே மயிலுக்கு வந்து ஹேரெல்லாம் நல்லா ட்ரிம் பண்ணி விட்டுட்டோம். இன்றைக்கி 4 பேருக்குமே மஞ்சள் போட்டு பால் தான் ரெடி பண்ணேன். அந்த மஞ்சள் கிழங்கு இருக்கு இல்லையா, அது வந்து தட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் சுக்குமல்லி அந்த பொடி அரைச்சி வச்சுருப்பேன், அதுவும் போட்டு ரெடி பண்ணியாச்சு. நேற்று கடைக்கு போயிருந்தப்பயே ஹஸ்பண்ட் வந்து இந்த குப்பூஸ், இது வந்து கோதுமையில் பண்ணது, இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாங்க. அது சும்மா சாப்பிட்டா ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, சரி எல்லாருக்குமே இது பெருசாக திக்காக இருக்குது, ஒன்று சாப்பிட்டா போதும் வயிறு ஃபுல்லாகிடும், அதில் அப்படியே முட்டையை உடச்சி ஊற்றி பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். பையனுக்கு இன்னும் அப்படியே இந்த வெதர் சேஞ்சால என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு ஆனது இன்னும் தொண்டை ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். சரி அதனால் வந்து காலையிலேயே அந்த நம்ம மூணார் போனப்போ ஒரு வாட்டி துளசியோட பவுட்ரு ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தோம். அது காலையிலேயே ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் கொடுத்தேன். அது ஒரு 2-3 வாட்டி எடுத்துகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. இங்கே வந்து துளசி செடியும் கிடைக்குது, வாங்கி வச்சா அடிக்கிற வெயிலுக்கு எல்லாம் காஞ்சி போச்சு. எங்களோட பிரேக்ஃபாஸ்ட் இதுதான். பட் சாப்பிட நல்லா தான் இருந்துச்சு.